Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், பிகேஎல் தான், தமிழ் தலைவாஸ் தான், pkl twelve தான். என்ன திடீர்னு pkl twelve? அப்படி இல்லை, நிறைய பேர் கேட்டீங்க ஏதாவது ஒரு வீடியோ போட்டுகிட்டே இருங்கன்னு. அண்ட் அதுதான் போயிடுச்சு, வருஷம் பிறந்தாச்சு, இன்னும் ஃபியூ மந்த்ஸில் வந்துடும் ரீட்டைனு ரிலீஸு அது இதுன்னு நிறைய விஷயங்கள் முடிஞ்சு போன டோர்னமெண்ட்டில் டூரிங் the tournament பேச முடியல. சம் டோர்னமெண்ட் முடிஞ்சான டைம் இருக்குல்ல, இப்போ தானே பேசணும். ரைட், சரி என்ன பேச போகிற அதை சொல்லு அப்படின்னா மாசான முத்து பற்றி பேசலான்னு இருக்கேன். Yes, team overall team show வந்து ரொம்ப மோசம். டீம் உங்களுக்கு தெரியும், முடிஞ்சு போன சீசனு எட்டு வின்னு ஐம்பது point, rank number nine, worse than P K L ten. டென்னான இதோட ஒரு மேட்ச் எக்ஸ்ட்ரா வர ஜெயித்தோம் அஸ்வன் குமார் அந்த நேரத்தில். அதிலான எக்ஸ்கியூஸ் இருந்தது, நிறைய பேர் சான்சரில் போனாங்க வந்தாங்க போனாங்க வந்தாங்கன்னு. இந்த வாட்டி நோ எக்ஸ்கியூஸ் அட்டால் இந்த மாதிரி தோத்ததுக்கு. இன்ஜுரி ஒரு காரணம். இங்கே ஒன்று நல்லா புரிஞ்சுங்க, இன்ஜுரின்றது வந்து கிரிக்கெட்டே உதாரணத்துக்கு எடுத்துக்கிறேன், அதானே ரொம்ப ஃபாலோட் ஸ்டோ ஸ்போர்ட்ஸ். அதில் வந்து ஒருத்தர் ட்ராப் பண்ணணுன்னா ட்ராப்னு சொல்ல மாட்டாங்க, ரெஸ்ட் கொடுத்துருக்கோம், ஒர்க் லோடு மேனேஜ்மெண்ட், அதனால் கொஞ்சம் அவருக்கு தேவை ரெஸ்ட்டு. அண்ட் யங்ஸ்டருக்கு சான்ஸ் கொடுக்க போகிறோம், அதனால் யங்ஸ்டர் கொண்டு வரோம், இப்படிலாம் சொல்லி ட்ராப் பண்ணுவாங்க. ஒர்க் லோடு மேனேஜ் பண்ணால் ஏன் பும்ராவுக்கு திருப்பி ஒரு வருஷம் கழிச்சு திருப்பி இந்த அடிப்படுது? ஜாஸ்தி ஒர்க் லோடு கொடுத்ததுனால தான். சரி, வேலை ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம விஷயத்துக்கு வருவோம். பிகேஎல் டென்னோட மோசமாக போச்சு இந்த pkl eleven. Right, already நாங்கள் வந்து Tamil Thalaivas release and retain list போட்டோம் pkl டுவெல்லுக்கு. என்னோட ரிலீஸ் லிஸ்ட்டு அது நீ ஒத்து போகணுன்னு அவசியம் இல்லை. சில அதுலேயே நான் சொல்லியிருந்தேன், சில பேர் ஃபிஃப்டி ஃபிஃப்டி இருக்குது, எஸ்ஆர் நோ எஸ்ஆர் நோன்னு இருக்குது அப்படின்னு அந்த ரெண்டு லிஸ்ட்லேயும் நான் சொல்லலை. அதில் ஒருத்தர் தான் மாசான முத்து, ரிலீஸ்லேயும் சொல்ல ரீட்டென்னும் சொல்லலை. அண்ட் இப்போ நீங்களே முடிவு பண்ணுங்கள் அவர் வேணுமா வேண்டாமான்னு. அவரை பற்றின சில டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணிக்கலாம். And you decide and tell me, உங்கள் ஒப்பீனியனுக்கு கொடுங்க. Opinion differs, it matters. இதெல்லாம் ஒரு கண்டென்ட்டா அப்படின்னு நினைக்கிறவங்க டக்குன்னு நீங்கள் அப்படியே போயிடலாம். உங்களுக்கு நிறைய முக்கியமான வேலை இருக்கும். எந்த படம் முந்நூறு கோடி ரிலீஸ் ஆச்சு, யார் சினிமாவில் என்ன என்ன நடக்குதுன்னு பார்க்கறதுக்கு கிளம்பிடுங்க. இங்கேருந்து அப்புறம் புலம்பக்கூடாது பார்த்ததுக்கப்புறம். ஒரு நேர் ஒருபடி மேலே போயிட்டு உன்னோட லிஸ்ட்டை மாற்று தப்புங்கிறாரு. விட்டா லிஸ்ட்டை மாற்று, உன் பேரை மாற்று, தெரு பேரை மாற்று, ஏன் கபடின்ற பேரே மாற்றுன்றார் பேருக்கு அவர். இது என்னோட ஒப்பீனியன், ஒத்துக்கிறது ஒத்துக்காத அவங்கள பொறுத்து உங்கள் ஒப்பீனியன் எல்லாத்துக்குமே நம்ம பதில் வேறு சொல்கிறோம். மாசான முத்து தேவையா இல்லையான்னு மூணே மூணு மேட்ச் தாங்க அவருக்கு சான்ஸ் கொடுத்தாங்க, எட்டு பாயிண்ட் எடுத்தார். Is definitely better player than that what stats shows. Stats காட்டுறதோட இவர் ரொம்ப நல்ல பிளேயர் தான். மூணு மேட்ச் மட்டும் கொடுத்தது ரொம்ப ஒத்துக்கவே முடியாது. எல்லா மேட்சும் விளையாடி இருக்கணும். அதான் முதல்ல சொன்ன கதை தான். அப்புறமா அவர் இன்ஜூர் ஆகிட்டாருன்ட்டாங்க டக்குன்னு. யூபி யோதாக்கு எதிராக அவர் ஒரு ஆறு பாயிண்ட் எடுத்தாருங்க. ஆஹா என்னடா இவர் நிறைய பாயிண்ட் எடுக்கிறாருன்னு எல்லாரும் நம்ம ஜாலியாக இருக்கிற நேரத்தில் அந்த ஆறு பாயிண்டில் வந்து பதினேழு ரைடு எடுத்தார். நிறைய சான்ஸ் கொடுத்தாங்க. இவ்வளோக்கும் மெயின் செவனில் இல்லை, அவர் சப்ஸ்டிடியூட்டில் இருந்தார். சச்சின் தன்வர் இல்லை அந்த மேட்ச், அதனால இவர் அமிச்சாங்க, போனால் போது போ என்ன பண்ணுற பாப்போன்னு போனால் எட்டு பாயிண்ட் எடுத்துன்னு வந்து ஆறு பாயிண்ட் எடுத்துன்னு வந்துட்டாரு. ஆனால் அவர் ஒரு சுறுசுறுப்பு தெரிஞ்சது அவர் போனப்போ அந்த யூபி யோதாக்கு மேட்ச் அப்போ நவம்பர் செவன்டீன்த் நடந்தது, அது கூட ஞாபகம் இருக்குது. அதுக்கப்புறம் ஒன்னே கால் மாதம் நாற்பத்தஞ்சு நாள் டோர்னமெண்ட் நடந்தது. ஃபிட் இல்லைன்ட்டாங்க, அவ்வளோவா ஃபிட் இல்லை. அந்த பிரமாதமாக விளையாண்டார் அந்த மேட்ச்சில். அண்ட் இன்ஜுரின்ற காரணத்தால சொன்னாங்க. தமிழ் தலைவாஸோட பதிமூணாவது மேட்ச் அது. அதுக்கப்புறம் ஒம்பது மேட்ச் விளையாண்டாங்க, அவரை காணும் எங்கேயுமே.
அந்த பர்ஃபார்மன்ஸை பார்த்துருங்க, ஒரு சுறுசுறுப்பு, அவரோட இன்னும் போனஸ் எடுக்கிற ஸ்கில் ஆகட்டும். போனோடனே பயப்படுறாங்க எல்லாரும், ஆஹா என்ன இப்படி துள்ளுறாரு அப்படி இப்படி இப்படின்னு. கிட்டத்தட்ட நரேந்தர் மாதிரின்னு வச்சுங்களேன். ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுனால நரேந்தர் தெரிஞ்சுது, தேவாங் தெரிஞ்சுது, அயன் தெரிஞ்சுது, அஜித் சௌஹான் தெரிஞ்சது. ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும்னா எங்கேன்னு தெரிய போகுது. ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும், சுறுசுறுப்பாகட்டும். கேம் அவேர்னஸ் ஜாஸ்தியாக இருந்தது, ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டு, டேக்கிள்லேயும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணார். மேட்டை எப்போ ரைடு எடுக்கணும், எப்போ டயத்தை வேஸ்ட் பண்ணணும், எல்லாமே கபடிக்கு தேவையானது எல்லாமே அவர்கிட்ட இருந்தது. அதுக்கு மெயின் காரணம் என்னென்னா, அவர் கிரிக்கெட்டில் எப்படி டொமஸ்டிக் விளையாடுன்ற மாதிரி யுவா கபடி விளையாட்டு வந்தார். யுவா கபடி சீரீஸ் பழனி டஸ்கரா இவர் எடுக்கும்போது ஒரு பதினாலு மேட்ச் விளையாண்டுருந்தார் பழனி டஸ்கர். எழுபத்தஞ்சு பாயிண்ட்டுங்க அதில் போனஸ் பாயிண்ட் அதில் பதினாறு. இந்த சீசன் நம்ம போனஸ் பாயிண்ட்டே எடுக்கல. ரைடு ரெண்டு ரைடு மிஸ் பண்ணிட்டு டூ ஆர் டைலையும் போய் அவுட் ஆகிட்டு வந்துட்டோம். இதனால தான் தோத்தது. எவ்வளோ ரைடு பாருங்கள், அவங்க கப்பு ஃபைனல் போனவங்க தேவாங் ரைடு முந்நூறு, நம்மளோட ஹையஸ்ட் ரைடு ரைடர்னு சொல்லப்படுற சச்சின் தன்னோட இதுவை தொண்ணூறு. அது வேற நிறைய பேர் முதல்ல நீங்கள் தானே புகழ்ந்தீங்க. நீங்கள் நல்லா விளையாடும் போது நல்லா விளையாடாங்க, நல்லா விளையாடலன்னும் போது நல்லா விளையாடுன்னு சொல்ல முடியும். நல்லா விளையாடக்கூடியவர் ஃபெயில் ஆகும்போது தான் கோவம் ஜாஸ்தி வரும். இவர் இவரோட கேலிபர் அவ்வளோதான்ப்பா, அதுக்கு மேலே ஒரு ஆள முடியாதுப்பா அப்படின்னா ஓகே. அவ்வளோ பெரிய பில்டப்போட தான் வந்தாங்க. தப்புன்னா தப்பு சொல்லணும், எப்போ பார்த்தாலும் சொம்பு தூக்கிட்டு இருக்க முடியாது. இப்போ நம்மளே தான் நான் முதல்ல அதே எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஃபிஃப்த் ஸ்டாண்டர்டில் பாஸ் ஆனால் அப்பா தட்டி கொடுப்பாரு, வெரி குட். ஆறாம் கிளாஸில் ஃபெயில் ஆனால் அடிக்க தான் செய்வார். என்ன அன்னைக்கு தட்டி கொடுத்தேன், ஏன் பேச்சை மாத்திர, ஒன்றுக்கு ஒன்று பேசுகிறேன்னு சொல்லுவீங்களா? இல்லை இல்லை, common sense prevails here. Where there. இப்போ விராட் கோலி கிடைக்காத பேக்லாஷா என்ன? இப்போ எத்தனை பேர் கிரிட்டிசைஸ் பண்ணாங்க? இவ்வளோக்கும் எண்பது ஹண்ட்ரட் அடிச்சு வச்சிருக்காரு அவர். அதே நினச்சிட்டு இருக்க முடியுமா? அப்போ போங்க, போய் பழைய ஆள்லாம் கூட்டுவாங்க, அஜய் தாகர்லாம் கூட்டுவாங்க, எவ்வளோ ஒரு பிளேயர் தெரியுமா அவரே அப்படின்னு. காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறணும். You know present, live in the present. பாஸ்ட்லேருந்து சில இது கற்றுங்க பாடம். ஆனால் ஃபியூச்சர் எப்படி நடக்கும்னு present is important. Sachin Tanwar ஃபெயில்னா fail தான் அது. ரெண்டே ரெண்டு கோடியே பதினஞ்சு லட்சம் ஃப்ளாப் தான் அது. அப்படி கிடையாது. ராங் is wrong ஒதுப்பிங்கன்னு நினைக்கிறேன். இதையும் நேற்று ஒரு நேர் போட்டார், அவருக்காக நான் பதில் தான். பேரை சொல்லலை, தேடி பாருங்க இருக்கும், எல்லா கமெண்ட்டும் இருக்குது அதில், எல்லாத்துக்கும் பதிலும் போட்டிருக்கோம். இந்த மாசான முத்து பிகே லெவன் மட்டும் இல்லை, போன சீசனும் இதே மாதிரி தான் அண்டர் யூஸ்டு. நாலே நாலு மேட்ச் தான் விளையாண்டார் அஸ்வன்குமார் கோச் அப்போ எட்டு பாயிண்ட்டு. இந்த வாட்டியும் எட்டு பாயிண்ட்டு. ஸோ கான் அண்டர்ஸ்டாண்ட். இருபத்தி ரெண்டு மேட்ச் விளையாடி அவர் ஃப்ளாப் பண்ணார்னா நீங்கள் ட்ராப் பண்ணலாம். என்ன கேட்டால் அவர் ரீட்டைன் பண்ணுங்க. அதுக்கு தான் இந்த வீடியோ. ரிலீஸ் கிலீஸ்லாம் கிடையாது, ரீட்டைன் ஹிம் அண்ட் சான்ஸ் கொடுங்க ஸ்டார்டிங்லேருந்து. அப்போ தானே தெரியும் ஒருத்தர் பிளேயரோட கேலிபரை பற்றி. நாலு மேட்ச் விளையாடு, மூணு மேட்ச் உட்காரு, நாலு மேட்ச் விளையாடு, மூணு மேட்ச். இப்போ சச்சின் நரேந்தர்லாம் அப்படி தானே பண்ணீங்க. நரேந்தர்லாம் பதிமூணு மேட்ச் தான் விளையாண்டாராம். என்னால் நம்பவே முடியல விஷயம். மாசான முத்து தேவையா இல்லையான்னு நான் உங்கள்கிட்ட சொன்னேன். அவர் கூடயே விளையாட வந்த சாய் பிரசாத் அதுக்கப்புறம் வந்து அவர் ஆறு மேட்ச் விளையாட்டார், பதினெட்டு பாயிண்ட். அப்புறம் சௌ பக்ரே ஒன்பது மேட்ச் விளையாடி பதினாறு பாயிண்ட். அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் கொடுத்தாங்க, இவரோட ஜாஸ்தி விளையாண்டாங்க. இவருக்கு அப்புறம் வந்தவங்க அவங்களா ரைட் ரைடர் ரைட் ரைடர் அவங்களாம். சந்திரன் ரஞ்சித் அவரும் எட்டு மேட்ச் விளையாட்டாரு, டக்குன்னு பன்னெண்டு பாயிண்ட், பெரிய பில்டப்போட வந்தாங்க. சச்சின் தன்வர் வேறு கூப்பிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணார் நம்மகிட்ட, ஞாபகம் நினைக்கிறேன் சோஷியல் மீடியாவில்.
சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக இருந்தால் கப்பு கிடைக்குன்னா ஆர்சிபிக்கு நேரம் நிறையா கப்பு கிடச்சிருக்கணும். அது இல்லை, performance matters, what you do in the mat. Right, Cheran அண்ணா பற்றி தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதை பற்றி பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். இப்போத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணுவோமே பிகேஎல் டுவெல்லை பற்றி நிறையா இருக்குது விஷயங்கள் பேசுகிறதுக்கு. ரைட், ஐபிஎல் பற்றி நிறையா பேசியிருக்கேன். சிஎஸ்கே பற்றி நேற்று ஒரு வீடியோ போட்டிருக்கோம். பெஸ்ட் போலிங் அட்டாக் ஏன்னு காரணத்தோடு சொல்லியிருக்கேன். பும்ரா விளையாடலைன்னா அவருக்கு பதில் ஒரு அஞ்சு ரீப்ளேஸ்மெண்ட் போட்டிருக்கேன். நீங்கள் பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். பொறுமை பார்த்து நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.